வணக்கம் நண்பர்களே, நம்முடைய சேனல் தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கோம் உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். அழகே அஜித்தே, நேத்து முந்தா நேத்து வந்து பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லியில வந்த ஸ்டில்ல பார்த்தே அசந்து போய் அப்படியே நிலைத்தடுமாறி இருக்கும் பல பேர் வந்து என்ன இது அஜித்தா இது அப்படிங்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய உடல் எடையை குறைத்து ரொம்ப அழகா தீனா படத்துல இருந்த ajithkumar மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா சும்மா ஸ்லிம்மா மாறி இருந்தாரு. இன்னைக்கு வந்த நேற்று வந்த ஸ்டில்ல பார்த்து இன்னும் மிரண்டு போயிருக்கோம். அதாவது vidamuyarchi ஷூட்டிங்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 007 ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி ஒரு கோட் ஷூட் போட்டு ஒரு ரோஸ் ஒன்று வச்சுட்டு சும்மா அப்படியே ஹேண்ட்ஸமா இருக்காரு. அவருடைய இந்த மாற்றத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா பல பேரால பொறுத்து கொள்ளவே முடியல. ஏன்னா அவரை பத்தி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ், ஏகப்பட்ட இமிடேஷன் எல்லாத்தையும் வந்து பொறுத்துக்கிட்டாரு. இன்னைக்கு அவருக்கு தேவைங்கும் போது அவரோட உடலை எடையை வந்து குறைச்சி ரெண்டு படத்துக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சீனுக்கு அது தேவைங்கிறனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் அதை பண்ணியிருக்காரு. அழகே அஜித்தே, கண்டிப்பாக உண்மையாலுமே காதல் மன்னன் அஜித்தை வந்து நேரில் பார்த்த மாதிரி இருக்கு. உண்மையாலுமே இந்த மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்களிடையே மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் ஒரு உற்சாகத்தையும் கிளப்பி இருக்குன்னே சொல்லலாம். vidamuyarchi ஷூட்டிங்ல கலந்துகிட்டாரு, அவ்வளவுதான். இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள், ஒரே ஒரு சாங் மட்டும்தான். அந்த சாங் முடிஞ்சு அப்படின்னா கிட்டத்தட்ட vidamuyarchi முடிஞ்சு பொங்கலுக்கு வந்து ajithkumar அவர்களுடைய தரிசனம் வந்து பார்க்கறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா கோடான கோடி பேர் வந்து காத்துக்கிட்டு இருக்க போறாங்க. இது வந்து ஒரிஜினல் தலை பொங்கலா இருக்க போது இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதுக்கு நடுவில் பாத்தீங்கன்னா இந்த குட் பேட் அக்லி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 95% வந்து கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேல அஜித்குமாருக்கும் குட் பேட் அக்லிக்கும் எந்த விதமான ஷூட்டிங்கும் இல்லை. ஏதாவது தேவை அப்படின்னா ஒரு நாள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். ஆனால் இன்னும் டப்பிங் இருக்கு, மற்றபடி ஷூட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. vidamuyarchi பரபரப்பான கட்டத்தை நெருங்கிருச்சு. இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் தான் இருக்குது. இந்த 15 நாளுக்குள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ண போறாங்க, 10 நாள் 15 நாளுக்குள்ளதான் இருக்கு. என்னென்ன அப்டேட் கொடுக்க போறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு வந்து ஸ்டில்ல, நேற்று வந்து ஸ்டில்ல பார்த்த உடனே பயங்கரமா இருக்குங்க. உண்மையாலுமே சான்ஸே இல்லை. உண்மையாலுமே அஜித்குமாரை இப்படிலாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் ரொம்ப ஆர்வமா இருந்திருப்பாங்களா, அது எல்லாமே நடக்குதுங்க. அதான் மேட்ரு. அஜித்குமாரோட ரசிகர்கள் வந்து மனசுக்குள்ள 1000 ஆசைகள்லாம் வச்சிருக்காங்க. அத்தனையுமே ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ajithkumar அவர்கள் நடத்தி வச்சிட்டு இருக்காரு. தன்னை இழிவா பேசிய கமெண்ட் பண்ண எல்லாரும் இப்போ ஒரு தடவை பாருங்க, இந்த மாதிரி உங்களால பண்ண முடியுமா, உங்களால மாற முடியுமா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா முடியாது. ஒன் அண்ட் ஒன்லி அஜித்குமாரால தான் முடியும். அவர் தான் மிஸ்டர் பர்ஃபெக்ட், எல்லா விஷயத்திலையும் கரெக்டா இருக்கிற ஒரு மனிதர் அப்படின்னா பாத்தீங்கன்னா அது அஜித்குமாரை தான் மட்டும்தான் சொல்ல முடியும். இன்னைக்கு அழகே அஜித்குமாரா மாறி இருக்காரு. கடவுளே அஜித்தா, அவர் வந்து கடவுளே கூப்பிட வேணான்ட்டாரு, ஆனால் அழகே அஜித்தேன்னு கூப்பிட்டுக்கலாம். அழகே அஜித்தே, நீங்க எப்பவுமே ஆரோக்கியத்தோட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விடாமுயற்சிக்காக தீவிர வெயிட்டிங்கன்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலை தான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.